பெரியாழ்வாரின் சீடரான வல்லபதேவ பாண்டியனால் கட்டப்பட்ட 196 அடி உயரம் கொண்ட 11 நிலைகள் 11 கலசங்கள் உடைய தமிழ்நாட்டின் முக்கிய அடையாளமான இந்த ராஜகோபுரம் அமைந்திருக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருக்கோவிலை இன்றைய ஆலய தரிசனம் நிகழ்ச்சியில் வணங்க இருக்கிறோம். இந்த திருத்தலம் மதுரையில் இருந்து சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் 18 பாண்டிய நாட்டு திருப்பதிகளில் ஒன்றாகவும் இது திகழ்கிறது. வராக க்ஷேத்திரம் என்றும் புகழ்பெற்றது இத்திருத்தலம். உற்சவ காலங்களில் கருடக்கொடி பறக்கும் நீண்டு நெடிது உயர்ந்த கொடிமரத்தை வணங்குவோம். ஸ்ரீ ஆண்டாளுக்கும் பெரியாழ்வாருக்கும் அவதார ஸ்தலம் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர். இத்திருக்கோவிலில் மூலவர் வடபத்ரசாயி புஜங்க சயனம் கிழக்கே திருமுக மண்டலமாக எழுந்தருளி உள்ளார். இங்கே திருமுக்குளம் புண்ணிய தீர்த்தமாக உள்ளது. மண்டூக முனிவருக்கும் பெரியாழ்வாருக்கும் பெருமாள் இத்தலத்தில் பிரத்யக்ஷம். பெரியாழ்வாரும் ஆண்டாளும் ஒவ்வொரு பாசுரத்தால் இங்கே வடபெரும் கோவிலுடையானை மங்களாசாசனம் செய்துள்ளனர். சம்சன விமானத்தின் கீழே பெருமாள் சந்நிதி கொண்டுள்ளார். ஸ்ரீவில்லிபுத்தூரை சுற்றியுள்ள நிலப்பரப்பினை மல்லிராணி என்பவர் ஆண்டு வந்தார். அக்காலத்தில் அவள் பெயரால் இப்பகுதி மல்லிநாடு என்று அழைக்கப்பட்டது. இம்மல்லிராணியின் மக்களான வில்லி கண்டன் என்ற இருவரில் வில்லி என்பவன் புதுப்பித்த நகரமாகையால் இது வில்லிபுத்தூர் என்று அழைக்கப்படுகிறது. ஆண்டாள் அவதரித்த பின் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற சீர்பெருகும் நகரமாகியது இவ்வூர். ஆண்டாளும் இந்நாட்டை ஆண்டவள் ஆகையால் மல்லிநாடாண்ட மடமையில் என்பது பொருத்தமானது. ஆலயத்தின் உள் பிராகாரத்தில் உயர்ந்த மர வேலைப்பாடுகளுடன் கூடி அமைந்துள்ள இந்த மண்டபத்திற்கு மாதவி பந்தல் என்று பெயர். திருப்பாவையின் 18ஆம் பாசுரமான உந்து மதகளிற்றன் பாசுரத்திலே இடம்பெற்ற மாதவி பந்தல் இது.
ஆண்டாள் ஆலயத்திற்கு நாச்சியார் திருமாளிகை என்றொரு பெயர் உண்டு. ஸ்ரீவில்லிபுத்தூரில் வருடம் முழுவதும் உற்சவங்கள் நடைபெறுகின்றன. இந்த கருடாழ்வாரின் அம்சம் உடையவராக இவரது திருநக்ஷத்திரமான சுவாதியில் ஆனி மாதம் அவதரித்தவர் பெரியாழ்வார். இவரை வினதை சிறுவன், புள்ளரையன் என்றெல்லாம் ஆண்டாள் போற்றுகிறாள். மூலஸ்தானத்தில் வடபெரும் கோவில் உடையான் வர்ண கலாபமூர்த்தியாக ஐந்து தலை அரவத்தில் கிழக்கு முகமாக பள்ளி கொண்டுள்ளார். திருவடியில் ஸ்ரீதேவி பூமிதேவி பாதசேவை செய்ய பஞ்சாயுதங்களும் தத்தம் ரூபங்களுடனும் நாபிக் கமலத்தில் பிரம்மாவும் சூரியன் சந்திரன் கின்னர கந்தர்வர்கள் தும்புரு நாரதர் சனகாதிகள் ஆகியோர்களும் உள்ளனர். திருவடிவாரத்தில் வில்லி கண்டன் என்னும் வேடுவ அரசர்களும் திருமுடிப்பக்கம் கருடன் அருணன் விஸ்வக்சேனரும் உள்ளனர். பாம்பனையின் கீழே இருபுறமும் பிருகு மார்க்கண்டேய மகரிஷிகள் உள்ளனர். வடக்குச் சுவரில் சித்திர வடிவில் சிவபெருமானும் உள்ளார். இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காகவன்றோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள். குன்றாத வாழ்வான வைகுந்தவான் போகம் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய். ஸ்ரீ ஆண்டாள் அயோனிஜையாக அவதாரம் செய்த திருப்பூர நந்தவனம் இது. ஒவ்வொரு மாதமும் பூர நட்சத்திரத்தின் போது இந்நந்தவனத்தின் மத்தியில் உள்ள திருப்பூர மண்டபத்துக்கு ஸ்ரீ ஆண்டாள் எழுந்தருள்கிறாள். பெரியாழ்வாரால் அமைக்கப்பட்ட நந்தவனம் இது. விஷ்ணு சித்தரின் துளசி தோட்டத்தில் திருத்துழாய் மண்ணின் கீழே பூமி பிராட்டியின் அம்சாவதாரமாய் தோன்றியவள் ஸ்ரீ ஆண்டாள். அதனால் கோதைக்கு துளசிஜா என்றொரு திருநாமமும் உண்டு. ஸ்ரீவில்லிபுத்தூர் யானைக்கு ஜெயமால்யதா என்று பெயர். இதுபோல வாரணம் ஆயிரம் சூழ கண்ணன் தன்னை கைத்தலம் பற்ற கணாக்கண்டாள் ஆண்டாள். காலநேமி என்றொரு அசுரன் தேவர்களோடு போரிட்டு வென்று தேவ நகரமான அமராவதியை கைப்பற்றிக் கொண்டான். அவனிடம் பயந்து ஓடிய தேவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து ஒளிந்து வாழலானார்கள். இங்கும் தேவர்களோடு போரிட வந்தான் காலநேமி. அவனால் தாக்கப்பட்ட தேவர்கள் விஷ்ணுவை சரணமடைந்தனர். அப்போது பகவான் கருடன் மேல் ஏறி சக்கரபாணியாய் வந்து காலநேமியை வதம் செய்து தேவர்களை வாழ வைத்தார். அத்தகைய மகா க்ஷேத்திரமே இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர். இந்த க்ஷேத்திரத்தில் அடர்ந்த ஆல்மரம் இருந்தது. அதன் அடியில் மார்க்கண்டேய முனிவர் ஆலிலை மேல் பாலகனாக பகவானை காண வேண்டி கடும் தவம் செய்தார். பகவான் அவருக்கு பாலால் இலையில் துயில் கொண்ட பரமனாக வடபத்ர சாயியாக காட்சி தந்து அன்று முதல் இங்கேயே கிடந்த திருக்கோலத்தில் எழுந்தருளி அடியார்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஆண்டாள் ஆலயத்தின் கொடிமரத்தை தொடர்ந்து சேனை முதலியார் சந்நிதி உள்ளது. விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஷையே என்று தடைகளை போக்கும் சேனை முதல்வரை சேவித்துக் கொள்வோம். ரேவதி குரடு என்ற ஒரு சிறிய மண்டபத்தின் உள் பிராகாரத்தின் சுவர்களில் 108 திவ்ய தேச தெய்வங்களின் சித்திரங்களும் தசாவதார சித்திரங்களும் அழகுற இடம்பெற்று உள்ளன. பெரியாழ்வாரால் ஆராதனை செய்யப்பட்டு பின்பு ஆண்டாளுக்கு ஸ்ரீதனமாக கொடுக்கப்பட்ட ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனும் இந்த கோவிலில் எழுந்தருளி உள்ளார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஆலயத்தில் வெள்ளிக்கிழமை குரடு என்று ஒரு மகாமண்டபம் உள்ளது. அதில் உள்ள தூண்களில் திருமலை நாயக்க மன்னர் மற்றும் அவரது இரு மனைவியரின் சிலைகள் உள்ளன. இந்த ஆலயத்தில் கருங்கல்லால் செய்யப்பட்ட திருமஞ்சன குரடு என்னும் நாற்கால் மண்டபம் உள்ளது. இதற்கு கிழக்கே ஸ்ரீ ஆண்டாள் மாலை சூடி அழகு பார்த்த கண்ணாடி கிணறு உள்ளது. சம்சன விமானத்தின் கீழே பெருமாள் சந்நிதி கொண்டுள்ளார். திருப்பாவை நாச்சியார் திருமொழி என்று இரண்டு பிரபந்தங்களை அருளி செய்திருக்கிறாள் கோதை. அதனால் இவளுக்கு பாடவல்ல நாச்சியார் என்று ஒரு புகழ் பெயர் உண்டு. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்பானே, கொடி தோன்றும் தோரணவாயில் காப்பானே என்று ஆண்டாளே துதி செய்த துவார பாலகர்கள் பக்தர்களை வரவேற்கின்றனர். ஸ்ரீ ரங்கமன்னார் மத்தியிலும் அவரின் வலப்புறம் ஸ்ரீ ஆண்டாளும் இடப்புறம் கருடாழ்வாரும் பிரணவ ரூபமாக காட்சி தருகின்றனர். மூலவர் ரங்கமன்னார் கர்ப்ப கிரகத்தில் ஆனந்த விமானம் என்னும் திருப்பாவை விமானத்தின் கீழே கையில் கல்ஹார புஷ்பம் ஏந்திய ஆண்டாளோடும் கைகளை கட்டி தாஸ்ய பாவத்தில் நிற்கும் கருடாழ்வாரோடும் எழுந்தருளி உள்ளார். உற்சவர் பெரிய பெருமாள் உபய நாச்சியாரோடு இத்திருக்கோவிலில் எழுந்தருளி உள்ளார். அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மயலாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. கிளி கொஞ்சும் ஆண்டாள் அழகு கொஞ்சும் ரங்கமன்னாருடன் திவ்ய சேவை தருகிறாள். மார்கழி நீராட மகிழ்ந்து தோழிகளை எழுப்பிய கோதை இப்போது ரங்கமன்னனுடன் நீராட்டம் காண்கிறாள்.
அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் ஜோதிபலன் துறையும் சுடராழியும் பல்லாண்டு. படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்யமும் பல்லாண்டே. வாழாட்பட்டு நின்றீருள்ளீரே வந்து மண்ணும் மணமும் கொண்மின் கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம். ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் ராக்கதர் வாழிலங்கை பாழாளாக படை பொறுத்தானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஏடு நிலத்திலிடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடுமனமுடையீர்கள் வரம் பொழிவந்தொல்லை கூடுமினோ. நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணாவென்று பாடு மனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. அந்த குலத்துக்கதிபதியாகி அசுரரிராக்கதரை இந்த குலத்தை எடுத்து களைந்த இருடி கேசன் தனக்கு தொண்ட குலத்துள்ளீர் வந்தடி தொழுது ஆயிரம் நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்த்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்மினே.
ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணையா கமலாமிவாண்யாம் கோதாம் அனன்ய சரணஹா சரணம் பிரபத்யே. பூமி பிராட்டியின் அவதாரமான ஆண்டாள் மண்மகளுக்கு உகந்த பச்சை பட்டுடுத்தி சூடிக் கொடுத்த சுடற்கொடியாக, சுரும்பார் குழற்கோதையாக, திருப்பாவை பாடிய செல்வியாக, தென்னரங்கம் தொழும் தேவியாக, புன்முறுவலும் சாயக் கொண்டையும் கோலக் கிளியும் உதறி உடுத்த பட்டுச் சேலையும் சுற்றிய செங்கழுநீர் மாலையும் திருநெற்றியில் கஸ்தூரி திருநாமமும் காதளவும் ஓடி கயல் போல் மிளிரும் கடைக்கண் விழியும் கொடியேர் இடையுமாய் சேவடியில் சிலம்பார்க்க சீரார் வளை யொலிப்ப மங்களஹாரத்தியில் அன்னமென் நடையாளாக அருகில் ரங்க மன்னாரை கைத்தலம் பற்றிக் கொண்டு அடியார்களை குளிர நோக்கி அற்புத தரிசனம் தருகிறாள். விஷ்ணு சித்தன் கோதையை வணங்கி வாழ்வு பெறுவோம். ஸ்ரீமத்யை விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்களம், கோதாயை நித்யமங்களம்.